ஹிந்து கோவிலில் தீய செயல், அமெரிக்காவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம், இந்தியா கொடுத்த பக்கா பதிலடி. தற்போதைய உலக சூழலில் சனாதன வாழ்வியல்தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை வழங்கும் என மாற்று மதத்தினரும் வெளிநாட்டவரும் முக்கியமாக மேற்கத்திய நாடுகளை சேர்ந்தவர்களும் நம்பத் தொடங்கியிருக்கின்றனர். அதனால் சனாதன தர்மத்தை பின்பற்ற தொடங்கியிருக்கின்றன. அதிலும் யோகா, ஆயுர்வேதா, சித்தா போன்றவை இன்றைய வாழ்க்கைக்கு பிரதானமாக இருப்பதால் அதை பின்பற்றுவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. அதேபோல் சிவன், கிருஷ்ணர், முருகர், விநாயகர் போன்ற பக்தி வழிபாடுகளும் வெளிநாட்டவருக்கு மன நிம்மதியை தருகின்றன. ஆகையால் இப்படியே விட்டால் சனாதனம் பாரத எல்லையை தாண்டி தனது எல்லையை விஸ்தரிக்கும், அதை தடுத்தாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு பலர் பல்வேறு சதி வேலைகளில் இறங்குகின்றனர். அதிலும் முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கும் இந்து கோவில்களை தாக்கி இந்து மதத்தின் மீதும் இந்தியா மீதும் வெறுப்பை பதிவு செய்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் அமெரிக்காவின் நியூயார்க்கில் ராபின்ஸ்வில்லி நகரில் சுவாமி நாராயண் கோவிலை மர்ம நபர்கள் சிலர் புகுந்து சேதப்படுத்தியுள்ளனர். இதற்கு உலகம் முழுவதிலும் இருக்கும் இந்து சமுதாயம் தனது காட்டமான கண்டனத்தை பதிவு செய்தது. இந்நிலையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் சினோ ஹில்ஸில் இருக்கும் போச்சன்வாசி அக்ஷர் புருஷோத்தம் சுவாமி நாராயண் கோவில் உள்ளது. இந்த கோவிலை சுருக்கமாக பி ஏ பி எஸ் என்று அழைக்கப்பட்டு வருகின்றது. அமெரிக்காவில் இருக்கும் பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்று. இதனால் இந்த கோவில் அமெரிக்காவில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இக்கோவிலுக்கு அமெரிக்க வாழ் இந்து மக்கள் சென்று வழிபாடு நடத்தி வருகின்றனர். இந்நிலையில்தான் கோவில் சுவற்றில் கருப்பு ஸ்ப்ரே பெயிண்டில் பிரதமர் மோடி மற்றும் இந்துக்களுக்கு எதிராக வாசகங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது. அதில் மோடியின் இந்தியா ஒழிக, இந்துக்களே வெளியேறு என்றும் தீட்டப்பட்டிருக்கிறது. இதனை பார்த்து பக்தர்கள் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் கோபமடைந்தனர். இந்த தாக்குதல் குறித்து போச்சன்வாசி அக்ஷர் புருஷோத்தம் சுவாமிநாராயண் சனஸ்தா கோவில் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த முறை கலிபோர்னியாவின் சினோ ஹில்ஸில் உள்ள ஒரு ஹிந்து கோவில் அவமதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்து சமுதாயம் வெறுப்புக்கு எதிராக ஒற்றுமையுடன் நிற்கிறது. சினோ ஹில்ஸ் மற்றும் தெற்கு கலிபோர்னியா சமூக மக்களுடன் ஒன்றிணைந்து நிற்போம். வெறுப்பை வேரூன்ற அனுமதிக்க மாட்டோம். நமது பொதுவான மனிதநேயம் மற்றும் நம்பிக்கை அமைதி மற்றும் இரக்கம் நிலவுவதை உறுதி செய்யும் என்று தெரிவித்துள்ளது. அதேபோல் அமெரிக்காவில் உள்ள இந்து அமைப்புகளும் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றன. இந்து விரோத சக்திகள் இந்துக்களுக்கு எதிரான பிரிவினைவாத கும்பலை ஒழிக்க அமெரிக்க அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வட அமெரிக்க இந்து கூட்டமைப்பு வலியுறுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த இந்திய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், கலிபோர்னியாவின் சினோ ஹில்ஸில் உள்ள இந்து கோவில் சேதப்படுத்தப்பட்டது குறித்த செய்திகளை நாங்களும் பார்த்தோம். இந்த இழிவான செயல்களை வன்மையாக கண்டிக்கிறோம்.
இந்த செயலில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கவும் வழிபாட்டு தலங்களுக்கு உரிய பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும் என்றும் உள்ளூர் சட்ட அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறியிருக்கிறார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.